மக்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜார்ஜ் அண்ணனை பார்க்குறோம். ஜார்ஜ் அண்ணே நல்லா கலர் கலரான மீன்லாம் வச்சுருக்காங்க. இந்த மீன் பேர் என்னன்னு?
இது வந்து இந்த ஆறாம்பு மாதிரி இருக்கும்.
ஆ, ஆராம்பு.
ஆறாம்பு இருக்குல்ல, அதை மாதிரி.
சத்தமாக பேசவும் ஜார்ஜ் அண்ணா.
ஆறாம்பு ஆறாம்பு ஆறாம்பு.
எவ்வளோ ரூபா வச்சுருக்கீங்க?
விலையில 50 ரூபா.
50 ரூபா தானா? சரி, இது நவர மீன் 100 ரூபா.
இது நவரை. இதெல்லாம் 100 ரூபா.
இது பூ மீன் எவ்வளோ?
அது பூ மீன். அது இன்னும் ரெண்டு மூணு கூட வச்சு கொடுக்கணும், 100 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
சரி, கிழங்கா மீன் வச்சுருக்காங்க.
அவ்வளோ 100 ரூபா அது.
கல்லுறிஞ்சி. இது என்ன மீன்?
இது கோவன்.
கோவாஞ்சி. அப்புறமா பாமுட்டான்.
இது இந்த சின்ன சின்ன வரை இருக்கு.
சென்னவரை இருக்குது.
இது பூ மீன் மாதிரி இருக்கும், மீன் நல்லா இருக்கும்.
பூ மீனில் ஒரு டைப்பு.
மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, நல்லா இருக்கும்.
கிளாத்தி மீன்,
ஸ்ராவில் சின்ன குட்டி ஸ்ராவ்.
பிள்ளஸ்ரா,
கிளி மீன்.
கிளி மீன், அடவா மீன். ஜார்ஜ் அண்ணாண்ட இல்லாத மீன் வெரைட்டியே இல்லை. நல்லா கலர்ஃபுல்லான மீனாக வச்சுருக்காங்க. இடம் எங்கே இருக்குன்னா வாத்தியார்விளை மீன் சந்தை.